எல்லாம் சொல்லு, ஒன்னா சொல்லு, ஜெய் பீம், ஜெய் பீம். படித்து பட்டம் பெற்ற தலைவரானடா, சட்டமேதை அம்பேத்கருடா, படித்து பட்டம் பெற்ற தலைவரானடா, எத்தனையோ துன்பங்கள் கண்டும் ஏழை மக்களுக்காய் வாழ்ந்தாருடா, எத்தனையோ துன்பங்கள் கண்டும் ஏழை மக்களுக்காய் வாழ்ந்தாருடா. சட்டமேதை அம்பேத்கருடா, படித்து பட்டம் பெற்ற தலைவரானடா, சட்டமேதை அம்பேத்கருடா, படித்து பட்டம் பெற்ற தலைவரானடா.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு, ஆர் எஸ் ஒய் எஃப் வீர வணக்கம்,
அம்பேத்கருக்கு ஆர் எஸ் ஒய் எஃப் வீர வணக்கம்,
ஆர் எஸ் ஒய் எஃப் வீர வணக்கம்,
ஆர் எஸ் ஒய் எஃப் வீர வணக்கம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
அம்பேத்கரின் பார்ப்பன எதிர்ப்பு,
அம்பேத்கரின் பார்ப்பன எதிர்ப்பு,
அம்பேத்கரின் பார்ப்பன எதிர்ப்பு,
அம்பேத்கரின் பார்ப்பன எதிர்ப்பு.
மரபினை உயர்த்தி பிடிப்போம்,
மரபினை உயர்த்தி பிடிப்போம்,
மரபினை உயர்த்தி பிடிப்போம்,
மரபினை உயர்த்தி பிடிப்போம்.
சிறுபான்மையர் மக்களை,
சிறுபான்மை மக்களை
இரண்டாம் தரப்பட்ட மக்களாக்கும்,
இரண்டாம் தரப்பட்ட மக்களாக்கும்
துடிக்கும் ஆர் எஸ் எஸ் ஐ,
துடிக்கும் ஆர் எஸ் எஸ் ஐ,
துடிக்கும் பிஜேபி ஐ,
துடிக்கும் பிஜேபி ஐ.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
பிறந்த நாளில், பிறந்த நாளில்,
பிறந்த நாளில், பிறந்த நாளில்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ஆர் எஸ் எஸ் பிஜேபி I,
R S S B J P I,
R S S B J P I,
R S S B J P I.
வேறறுக்க ஏற்போம்,
வேறறுக்க உறுதி ஏற்போம்.
Love all no caste,
Love all no caste,
love all no caste,
love all no caste.
அனைவரையும் நேசிப்போம்,
அனைவரையும் நேசிப்போம்.
சாதியை மறுப்போம்,
சாதியை மறுப்போம்.
அனைவரையும் நேசிப்போம்,
அனைவரையும் நேசிப்போம்.
சாதியை மறுப்போம், ஆணவ படுகொலையை,
சாதியை மறுப்போம். ஆணவ படுகொலையை
தடுத்து நிறுத்திட,
தடுத்து நிறுத்திட.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
பாலின சமத்துவத்தை,
பாலின சமத்துவத்தை,
பாலின சமத்துவத்தை,
பாலின சமத்துவத்தை
படைத்திட உறுதி ஏற்போம்,
படைத்திட உறுதி ஏற்போம்,
படைத்திட உறுதி ஏற்போம், சமத்துவ சமூகத்தை,
படைத்திட உறுதி ஏற்போம். சமத்துவ சமூகத்தை,
சமத்துவ சமூகத்தை, படைத்திட உறுதி ஏற்போம், படைத்திட உறுதி ஏற்போம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
சமத்துவ சமூகத்தை படைத்திட உறுதி ஏற்போம், படைத்திட உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கருக்கு ஆர் எஸ் ஒய் எஃப் வீர வணக்கம்.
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 உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
அம்பேத்கரின் பார்ப்பன எதிர்ப்பு.
அம்பேத்கரின் பார்ப்பன எதிர்ப்பு.
அம்பேத்கரின் பார்ப்பன எதிர்ப்பு.
அம்பேத்கரின் பார்ப்பன எதிர்ப்பு.
மரபினை உயர்த்தி பிடிப்போம்.
மரபினை உயர்த்தி பிடிப்போம்.
மரபினை உயர்த்தி பிடிப்போம்.
மரபினை உயர்த்தி பிடிப்போம்.
சிறுபான்மையர் மக்களை.
சிறுபான்மை மக்களை.
சிறுபான்மையர் மக்களை.
சிறுபான்மை மக்களை.
இரண்டாம் தரப்பட்ட மக்களாக்க.
இரண்டாம் தரப்பட்ட மக்களாக.
இரண்டாம் தரப்பட்ட மக்களாக்க.
இரண்டாம் தரப்பட்ட மக்களாக.
துடிக்கும் ஆர் எஸ் எஸ் ஐ.
துடிக்கும் ஆர் எஸ் எஸ் ஐ.
துடிக்கும் பிஜேபியை.
துடிக்கும் பிஜேபியை.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
Love all, no caste.
Love all, no caste.
Love all, no caste.
Love all, no caste.
அனைவரையும் நேசிப்போம்.
அனைவரையும் நேசிப்போம்.
சாதியை மறுப்போம்.
சாதியை மறுப்போம்.
சாதியை மறுப்போம்.
சாதியை மறுப்போம்.
ஆணவ படுகொலையை.
ஆணவ படுகொலையை
தடுத்து நிறுத்திட.
தடுத்து நிறுத்திட.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
பாலின சமத்துவத்தை.
பாலின சமத்துவத்தை.
பாலின சமத்துவத்தை.
பாலின சமத்துவத்தை.
படைத்திட உறுதி ஏற்போம்.
படைத்திட உறுதி ஏற்போம்.
படைத்திட உறுதி ஏற்போம்.
படைத்திட உறுதி ஏற்போம்.
சமத்துவ சமூகத்தை.
சமத்துவ சமூகத்தை.
சமத்துவ சமூகத்தை.
சமத்துவ சமூகத்தை.
படைத்திட உறுதி ஏற்போம்.
படைத்திட உறுதி ஏற்போம்.
படைத்திட உறுதி ஏற்போம்.
படைத்திட உறுதி ஏற்போம்.
வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆர் எஸ் ஒய் எஃப் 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 வீர வணக்கம்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்.
ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
பிஜேபி தடை செய்.
பிஜேபி தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்.
ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
பிஜேபி தடை செய்.
பிஜேபி தடை செய்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
ஆர் எஸ் எஸ் பிஜேபி
ஆர் எஸ் எஸ் பிஜேபி
வீழ்த்திட உறுதி ஏற்போம்.
வீழ்த்திட உறுதி ஏற்போம்.
வீழ்த்திட உறுதி ஏற்போம்.
வீழ்த்திட உறுதி ஏற்போம்.
Love all, no caste.
Love all, no caste.
Love all, no caste.
Love all, no caste.
அனைவரையும் நேசிப்போம்.
அனைவரையும் நேசிப்போம்.
சாதியை மறுப்போம்.
சாதியை மறுப்போம்.
அனைவரையும் நேசிப்போம்.
அனைவரையும் நேசிப்போம்.
சாதியை மறுப்போம்.
சாதியை மறுப்போம்.
ஆணவ படுகொலையை
ஆணவ படுகொலையை தடுத்திட உறுதியேற்போம்.
தடுத்திட உறுதியேற்போம். பாலின சமத்துவத்தை
பாலின சமத்துவத்தை பாலின சமத்துவத்தை படைத்திட உறுதியேற்போம்.
பாலின சமத்துவத்தை படைத்திட உறுதியேற்போம். சமத்துவ சமூகத்தை
சமத்துவ சமூகத்தை சமத்துவ சமூகத்தை படைத்திட உறுதியேற்போம்.
சமத்துவ சமூகத்தை படைத்திட உறுதியேற்போம். இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
ஆர்எஸ்ஒய்எஃப் ஜிந்தாபாத்.
ஆர்எஸ்ஒய்எஃப் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
ஆர்எஸ்ஒய்எஃப் ஜிந்தாபாத்.
ஆர்எஸ்ஒய்எஃப் ஜிந்தாபாத்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.